இப்படியே வருகிற அந்த கட்சி ஒரு கட்டத்தில் எந்த கட்சியால் ஆரம்பத்தில் முடக்கப்பட்டதோ ஒடுக்கப்பட்டதோ அவர்களோடு இணைந்து பயணிக்கிற ஒரு தீர்மானத்துக்கு வருகிறார்கள். தொன்னூற்றி ஒன்பது ஜனாதிபதி தேர்தலாக இருந்தாலும் சரி, அதற்கு பிறகான இரண்டாயிரத்தி ஐந்து ஜனாதிபதி தேர்தலாக இருந்தாலும் சரி, இப்படியான ஒரு முடிவை மக்கள் விடுதலை முன்னணி ஏன் எடுக்க வேண்டும்?
அது நான் நீங்கள் கட்டாயமாக தொலைக்காட்சியில் சொல்லத்தான் வேண்டும். அதாவது சிலர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள், இவர்களும் தங்களுக்கு சுயநல கொள்கை கொண்டவர்களாக கட்சியோடு சேர்த்து விட்டார்கள் என்று. அப்படி அல்ல. இலங்கையில் ஒரு போர் நடந்து கொண்டிருந்தது, உங்களுக்கு தெரியும். மிக கொடூரமான போர் நடந்து கொண்டிருந்தது விடுதலை புலிகளுக்கும் அரசாங்கத்துக்கும் இடையில். அந்த போரினூடாக மக்களுக்கான சில துன்பம், ஏராளமான துன்பங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தன. அந்த துன்பம் மக்களுக்கு கிடைத்தது. அந்த துன்பத்திலிருந்து விடுபடுவதற்கு மக்கள் விடுதலை முன்னணி என்ன செய்ய வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் தான் அந்த கட்சிகளுக்கு ஆதரவாக, அதாவது அன்றிருந்த அரசாங்கத்துக்கு, உதாரணமாக சந்திரிகா பண்டாரநாயக் அவர்களுக்கு ஒத்தாசை புரிந்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இந்த கட்சி அரசாங்கத்தில் இருக்கும் பொழுது அரசாங்கத்தோடு ஏன் சேர்ந்தது என்பதற்கான காரணம் போர்.
இல்லை, தொன்னூற்றி ஒன்பது தேர்தலில் போட்டியிடாமல் இருந்தார்கள். இதன் மூலமாக சந்திரிகா ஒரு சாதகமான நிலை தோற்றுவிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி நான்கிலே ஒரு அரசாங்கத்திலே அங்கத்தவராக சேர்ந்து கொண்ட ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பில் இரண்டாயிரத்தி ஐந்து தேர்தல் மஹிந்த ராஜபக்சவை நேரடியாக ஆதரித்தார்கள்.
இதெல்லாம் காரணம் அந்த விடுதலை புலிகளின் போராட்டத்துக்கு இந்த நாட்டிலே பெரும் பிரச்சனை ஏற்பட்டது. அதன் காரணமாக அவர்களை, அதாவது அந்த போராட்டத்தை இல்லாமல் செய்வதற்கு அரசாங்கத்தோடு இணைய வேண்டும் என்ற கொள்கை இருந்தது, கட்சிக்குள்ளே இருந்தது. அதன் காரணமாக தான் அரசாங்கத்தோடு இணைந்தார்களே தவிர இதன் மூலமாக தங்களுக்கு சுயநலம், அதாவது மந்திரி பதவிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எந்த விதமான எண்ணமும் அவர்களை இருக்கவில்லை. சிலர் நினைக்கலாம் அவர்கள் மந்திரி பதவிகளை பெற்றுக்கொண்டார்களே, ஏன் அவர்கள் அதனூடாக சுயநலத்தை பெற்றுக்கொண்டார்கள் தானே என்று கேட்கலாம். ஆறு அமைச்சு பதவிகளை பெற்றுக்கொண்டார், அது மூன்று பிரதி அமைச்சர்கள், மூன்று அமைச்சு பதவிகளை பெற்றுக்கொண்டார்கள்.
அமைச்சுகள்.
அதனூடாக சந்திரிகா பண்டாரநாயக்க அவர்களது ஆட்சியிலே அவர்கள் சேர்ந்து கொண்டால் மக்களுக்கு சேவை செய்யலாம் என்ற எண்ணம் இருந்தது. ஆனால் இலங்கையில் வந்த எந்த ஆட்சிக்கு ஆட்சியாளர்களும் மக்களது, அதாவது சந்திரிகா ஆட்சியோ இல்லாவிட்டால் ஐக்கிய தேசிய கட்சியின் ஆட்சிகளோ மக்களது சேவைகளுக்காக வருகிறோம் என்று கூறிக்கொண்டு வந்தவர்கள் தங்களது சுயநலத்தை தான் அங்கே பறைசாற்றினார்கள். இல்லாவிட்டால் தங்களது சுயநலத்தை மாத்திரமே அவர்கள் பெற்றுக்கொண்டார் என்பதற்கு உங்களுக்கு உதாரணம் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
நான் இப்படி கேட்டால், அந்த கேள்வி இப்படி கேட்டால், ஐக்கிய தேசிய கட்சி எப்படியும் ஆட்சி அமைத்து விடக்கூடாது, ரணில் போன்றோரும் தேர்தல் வெற்றி பெற்று விடக்கூடாது என்பதற்காக எடுக்கப்பட்ட ஒரு முயற்சியாக கூட இருக்கலாம் அல்லவா?
ம் ஆமாம், அந்த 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 காலகட்டத்தை பொறுத்த மட்டில் ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சி ஒரு வித்தியாசமான ஆட்சியாக, ஒரு சார்பான ஆட்சியாக இருந்தது.
தொண்ணூற்றி ஒன்பது சேர்ந்தால் இரண்டாயிரத்தி
அதன் காரணமாக ஒரு இடதுசாரி கொள்கையை சற்று கொண்ட சற்று சேர்த்து கொண்ட ஒரு சேர்ந்து போகக்கூடிய ஒரு ஆட்சி, சந்திரிகா பண்டாரநாயக்கா அவர்களால் இணைக்கப்பட்டதன் காரணமாக அவரோடு சேர்ந்து கொண்டதற்கும் ஒரு முக்கிய காரணம்.
இயைந்து போகக்கூடிய
அதே நேரத்தில் இன்னும் ஒன்றையும் குறிப்பிட வேண்டும். பின்னால் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவும் ஏமாற்றப்பட்ட ஏமாற்றினார் மக்களை என்று தெரிந்து கொண்டு அந்த கட்சியிலிருந்து அவர்கள் விலகி வந்தார்கள். நீங்கள் எவ்வளவு தான், அது உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே முப்பத்தொன்பது அங்கத்தவர்கள் இருந்தும் கூட முப்பத்தொன்பது அங்கத்தவர்களும் சுயநலமாக இருந்திருக்கலாம் இல்லையா? அதாவது இவர்கள் சுயநலக்கார கட்சியாக இருந்திருந்தால் நிச்சயமாக முப்பத்தொன்பது பேருக்கும் நல்ல வசதிகள் கிடைத்திருக்கும். ஆனால் அவர்கள் முப்பத்தொன்பது பேரும் வெளியே வந்தார்கள் என்றால் இந்த கொள்கை எங்களுக்கு சரி வராது, இந்த நாட்டு மக்களுக்கு இந்த கொள்கையின் மூலமாக நன்மை கிடைக்காது என்ற ரீதியில் வெளிவந்தார்கள். ஆனால் உங்களுக்கு தெரியும், கரு ஜெயசூரிய போன்றவர்கள் ஒரு கூட்டத்தோடு சேர்ந்து ஒரு கட்சியை ஆட்சியை கொண்டு வந்தார்கள்.
மஹிந்த ராஜபக்சவுக்கு ஆதரவு தெரிவித்திருந்தார்.
ஆமாம். ஆனால் எங்களுக்கு முப்பத்தொன்பது ஆட்சி அங்கத்தவர்கள் இருந்தும் நாங்கள் அதை செய்யவில்லை, சுயநல போக்காக நாங்கள் செய்யவில்லை. ஆனால் அந்த கட்சிகள், மற்ற கட்சிகள் உங்களுக்கு தெரியும், ஒரு கட்சி ஒரு உறுப்பினர் இருந்தால் கூட அமைச்சர் பதவிக்காக எவ்வளவு திருகுதாளம் பண்ணுகிறார் என்பதை நான் குறிப்பிட வேண்டிய அவசியமில்லை. ஊடகவியலாளராக உங்களுக்கு தெரிந்திருக்கும், அனுபவம் இருக்கும். ஒரு ஒரே ஒரு அங்கத்தவராக இருந்து இந்த நாட்டிலே தான் பெரிய சாதனைகள் செய்தோம் என்று குறிப்பிட்டவர்கள் எல்லாம் ஏமாற்றப்பட்டார்கள். மக்கள் மக்கள் ஏமாந்தார்கள், அவர்களால் மக்கள் ஏமாற்றப்பட்டார் என்பதுதான் உண்மை. ஒரு பாராளுமன்ற பதவியை வைத்துக்கொண்டு தனக்கு ஒரு மந்திரி பதவி, அதாவிட்டால் அமைச்சர் பதவி கிடைக்க வேண்டும் என்பதற்காக கோடிக்கணக்கான பணத்தை வாங்கியவர்களுக்கு இடையிலே நீங்கள் நினைத்து பாருங்கள், முப்பத்தொன்பது அங்கத்தவர்களுக்கும் எவ்வளவு பணம் கிடைத்திருக்கணும் அவர்கள் ச தலையாட்டியிருந்தார். ஆனால் செய்யவில்லை. அவர்கள் மக்களுக்காக சேவை செய்தார்கள். மக்களுக்காக நாங்கள் வாழ்கிறோம் என்ற ரீதியில் தான் மக்கள் விடுதலை முன்னணி இன்றும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது.